சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயாக்கு வந்து கழுத்து சுளுக்குனதுனால மீனாவை கூப்பிட்டு திட்டுறாங்க. நீ வந்து நான் சம்பாதிக்க கூடாதுன்னு நினைச்சல, அதே மாதிரியே இப்போ நான் உட்காந்துட்டேன் பாத்தியா அப்படின்றாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு உனக்குலாம் இது தேவையா மீனா, நான் தான் சொன்னல நீ போகாதன்னு சொல்லிட்டு அத்தை பாவன்னு சொல்லிட்டு நீ தான் ஜாயின் பண்ண, இப்போ பாத்தியா நம்ம பக்கமே திருப்பி விட்டாங்க அப்படின்றாங்க. ரோஹிணி பார்வதியும் விஜயா கூட்டிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லி பெட்ரூம் கூட்டிட்டு போறாங்க. அடுத்து முத்து வந்து மீனா கிட்ட எனக்கு டீ போடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் உன்னாலதான் எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. மீனாக்கு வந்து கோவம் வந்துட்டு நான் பண்ணதுனாலதான் உங்க அம்மாவுக்கு சுளுக்கு வந்துருச்சா, நான் உங்களுக்கு டீயே போட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போயிடுறாங்க. அடுத்து மீனா வந்து படியில படுத்தோம்னா கழுத்து வலி சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க சொல்லிடுறாங்க. அங்க கொஞ்சம் வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அப்ப அண்ணாமலை ஒரு வழியா சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்து மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட எல்லாம் உன்னாலதான், நீ வாய் வச்சுட்டு கம்னு இருக்க வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுத்த அப்படின்றாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துகிட்டு உங்க அம்மா வந்து கடைக்கு பார்லருக்கு வந்து உட்காருன்னு சொல்றாங்க, அது நம்மளுக்கு ஒத்து வராது, அதனாலதான் இந்த ஐடியா கொடுத்தேன் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல விஜயா வந்து ரோஹிணியை கூப்பிட்டு நீங்க படுத்துக்கோ, நான் மீனாவை நம்பிலாம் இங்க படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கொஞ்சம் ஃபன் மூமெண்டா போயிட்டு இருக்கு. அடுத்து ரோஹிணி மனோஜும் கடைக்கு போயிடுறாங்க. இருந்தாலும் ரோஹிணி வந்து கொஞ்சம் கோவமாவே மனோஜ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் போயிட்டு கடையில வேலை செய்யறவங்க கிட்ட எல்லாம் அயன் பாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் கசங்கி இருக்கு, ஒழுங்கா அயன் பண்ணி போட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து இந்த அயன் பாக்ஸ் சேல்ஸ் பண்றாங்க. இப்போ ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வந்து சாமி போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து செவுத்துல மாட்டலாம்னு சொல்லி மாட்டிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து மீனாக்கு கால் பண்ணி எனக்கு டெய்லியும் வந்து பூ வேணும், நீங்க எங்க கடைக்கு போடுங்க, நான் உங்கள்கிட்ட காசு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறாங்க. அந்த டைம்ல ரோஹிணியோட மலேசியா மாமா வந்து பாக்குறாங்க. இவங்க வந்து ரோஹிணியோட மாமாவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அந்த மலேசியா மாமாவும் மீனாவை பார்த்துட்டு இது வந்து ரோஹிணியோட வீட்டுல இருக்கிற ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போறாங்க. பின்னாடியே வந்து மீனாவை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இருந்தாலும் மலேசியா மாமா வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.